வணக்கம், இது Tamil dialogue two point O. ஏயா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. ஏன்னா ஒரு பக்கம் டப்பா அருணை வந்து இங்க அவர் பண்ண தப்புக்காக ரொம்ப அப்படின்னு கூட சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கம்மியாக தான் என்னை பொறுத்தவரை விஜேஎஸ் வந்து வச்சு செஞ்சார். அதுக்கு அக்கா அர்ச்சனா அக்கா பார்த்தீங்கன்னா இவருடைய ஆள் இல்லை, போன சீசன் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறதையும் மறந்து அவங்க பாஞ்சு வந்து விஜேஎஸ் தப்பு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்க. இது ஒரு பக்கம் போகுது ஒரு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் வந்திருக்கிறாரு புதுசாக, நம்ம ராணவ் இருக்கிறார்ல. எல்லாரும் தெளிவாக பேச இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, குழப்பம் பண்ணுறதான் ஆள் இல்லை, அதை நான் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கார்ல. அதெல்லாம் அவர் தெரிஞ்செல்லாம் பண்ணல, அவர் இயல்பாகவே அப்படிதான் வருது. இங்கே விஜேஎஸ் கேட்கும் போதெல்லாம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறாரா ஒழுங்கா? ஒரே ஒரு முறை பார்த்தீங்கன்னா போன வாரம்னு நினைக்கிறேன், அவர் சொன்ன சென்டென்ஸ் கரெக்டாக தானங்க இருந்தது, ஏங்க எங்களுக்கெல்லாம் புரியுதே அப்படின்னு சொல்லிட்டு சிலர் விஜேஎஸை வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏங்க விஜேஎஸ் ஒன் ஹவர் நாற்பது நிமிஷம் நூறு நிமிஷம் அப்படின்லாம் வந்து ஒரு டாபிக் எடுத்து அங்கே பேசிட்டு இருக்காரு. அதில் எத் எவ்வளோ எத்தனை முறை வந்து இவர் சொதப்பினார் ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. எடிட்ல தூக்கி அதை கரெக்டாக வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இவர் கரெக்டாக தான் பேசிட்டாருன்னு பார்க்க முடியுமா? இல்லைன்னா அவர் கரெக்டாகவே ராணவ் பேசியிருந்தாலும் அந்த ஒரு இடத்துல மட்டும் பத்து இடத்துல கேட்கும்போது ஒம்பது இடத்துல சொதப்பிட்டு பத்தாவது இடத்துல புரிஞ்சும் புரியாமல் ஒன்று பேசினா அவ்வளோ பொறுமையாக அவர் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதுக்குள்ளே பாஞ்சு விஜேஎஸ் பாருங்க அப்படின்னா கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லியிருக்காரா ராணவ்? எங்க உதாரணத்துக்கு இந்த டப்பா விஷயமே எடுத்துப்போமே, இங்கே தீபக் டப்பா அந்த இஷ்யூ இருக்கிற லேபர் மேட்ரு, இப்போ அதில் வந்து விஜேஎஸ் போட்டு டப்பாவை போட்டு புலகுறாரு. எல்லாருமே சொல்கிறாங்க இங்கே டப்பா அருண் தான் தப்பு, தீபக் அந்த இன்டென்ஷனில் சொல்ல, யாருமே டிஸ்கிரிமினேட் பண்ணுற இன்டென்ஷனில் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ராணவ் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. இந்த ராணவ் வந்து தீபக் அப்படி பேசியிருக்க கூடாதுங்கிறாரு. காண்டாவாரா இல்லையா ஹோஸ்ட்டு? மற்ற எந்த கண்டஸ்டன்ட்டுமே அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்ல முடியும்னா ரெண்டு பேரால தான் முடியும். ஒன்று அந்த பேக்கரி அக்கா, இன்னொன்று இந்த ராணவ். இவர் ஒரு ஆம்பளை சௌந்தர்யா தானே இவங்க. இவர் ஏன் மற்ற கண்டஸ்ட்லாம் புரிஞ்சுப்பாங்க, இந்த பக்கம் தான் தப்பு இருக்கு, அதனால தான் அவர் போட்டு இப்படி அடிக்கிறாரு இந்த பக்கம் ஸ்ட்ராங்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை பேச மாட்டாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எல்லாம் முடிச்சுட்டு சொல்யூஷன் கொடுக்குற நேரத்தில் ஒரு கருத்தை கேட்டால் அப்படியே ரிவர்ஸ் பண்ணி விடுறது. எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க, நம்ம ஆப்போசிட்ல பேசுவோம் அப்படின்னு பேசினா கடுப்பாவார்ல ஹோஸ்ட்டு. ஆனால் இவருங்க இவருடைய அப்பா பார்த்தீங்கன்னா விகடனுக்கு கொடுத்த பேட்டியில் விஜேஎஸை குறை சொல்கிறாரு வந்து வெளியில், பொது வெளியில். இப்போ ரிவ்யூ பண்ணுறோம் நாங்கள் வந்து அவரை கொண்டாடினோம் ஆரம்பத்தில், நடுவில் அந்த டப்பா மஞ்சரி இஷ்யூ வரும்போது பார்த்தீங்கன்னா நான் கூட கழுவி ஊற்றுனேன். அவர் தப்பு பண்ணும்போது கழுவி ஊற்றுறோம், சரியாக பண்ணுறாரு, அப்போ பாராட்டுறோம், கொண்டாடுறோம், அது நம்ம வேற. இவங்க கண்டஸ்டண்ட்டை உள்ளே அனுப்பியிருக்கிறாங்கல்ல, இவங்க வீட்டிலேருந்து ஒருத்தர் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போயிருக்கிறாரு, அதை ஹோஸ்ட் பண்ணுற ஒருத்தரை அப்படியே பொது வெளியில் வந்து இவர் சரியாக நடந்துக்கல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்ன மனநிலை இது? அவரு நான் பெரிய கமல் சாரா விஜேஎஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமல் சார் அளவுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அவர் இந்த ஷோவுடைய ஹோஸ்ட் இல்லை.
நீங்கள் உங்கள் கண்டஸ்டண்ட்டாக அனுப்பிட்டு உங்கள் வீட்டிலேருந்து ஒருத்தரை எப்படி இப்படி வந்து நீங்கள் பேசுகிறீங்க, எந்த தைரியத்தில் பேசுகிறீங்க இதெல்லாம்? அவர் சொல்கிறாரு, ராணவ் என்ன பேசினாலும் நீ உட்காருன்னு சொல்லிடுறாரு, அது ஏன்னு எங்களால் புரிஞ்சுக்க முடியல அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஏங்க புரியாமே பேசிட்டு இருந்தா உட்காருன்னு சொல்லாமல் என்ன சொல்லுவாங்க? பேசுப்பான்னு சொல்லிட்டு பேச விட்டு கேட்டிருப்பாங்களா? விஜேஎஸை நீங்கள் புரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், உங்கள் பையனை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கள இவ்வளோ வருஷத்துல என்ன பேசுறாருன்னு, அது கூட உங்களுக்கு புரியலையா? இதில் அடுத்து சொல்றாரு, குடும்ப பின்னணி அது இதுன்னு சொல்லி சில பேருக்கு ஃபேவரட்டிசம் பார்க்குறாரு, இதெல்லாம் இது விளையாட்டு, இதில் அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாரு. சில பேருக்குன்னு இல்லை, சாச்சனாக்கு அப்படி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்தது. இப்போ ஜெஃப்ரிக்கு, சாச்சனா ஜெஃப்ரியே வந்து ராணா விட பரவாயில்ல, அவங்களாவது கேம் ஆடினாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வச்சு செஞ்சிருக்கிறாரு. நேற்று கூட ஜெஃப்ரியை சொன்னார்ல, நீ வெளியே வா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோட்ல ரோஸ்ட் இருக்கும் ஜெஃப்ரிக்கு. சாச்சனாக்கு அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு முறை தப்பு பண்ணும்போது வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு, அவங்க கதறியை அழுதுருப்பாங்கல்ல. ஸோ அப்படியெல்லாம் வந்து ஃபேவரட்டிசம்லாம் பார்த்துறது இல்லை. ஆனால் இவர் வந்து இவங்க பையன் என்ன ப்ளே பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இப்படி பொங்கிட்டு வர்றாருன்னு சொல்லிட்டு எனக்கு புரிய மாட்டேங்குது. இங்கே வந்து எந்த பின்னணியிலிருந்து வராங்க அப்படின்லாம் பார்க்கக்கூடாதான், எல்லா போட்டியாளர்களையும் சமமாக நடத்த வேண்டியது தான் அவருடைய பொறுப்பு. இவங்க பையனை பொறுப்பா டேய் இப்படி தாண்டா விளையாடணும்னு சொல்லி அனுப்பாம ஹோஸ்டுடைய பொறுப்பு என்னன்னு சொல்லிட்டு ஹோஸ்ட்டுக்கு கிளாஸ் எடுக்க வர்றாரு அவரு. ஆனால் அவர் அப்படி நடந்துக்க மாட்டேங்கிறார், பொறுப்பா நடந்துக்க மாட்டேங்கிறார், பார்ஷியாலிட்டி பார்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குற்றச்சாட்டு எடுத்துட்டு வந்து பொதுவெளியில வைக்கிறாரு ராணவுடைய அப்பா. போட்டி சமமா நடத்தணும் அப்படின்லாம் பேசுறாரு. நான் கேட்கிறேன், உங்க பையன் என்ன பிளே பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இப்ப ஓட்டுல ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. மக்கள், தமிழக மக்கள் இலகிய மனம் கொண்டவர்கள், ஒருத்தனுக்கு அடிபட்டுடுச்சு, பரிதாபத்துல ஓட்டு போட்டாங்கன்னா அது எலிமினேஷன் இருக்கிற ஒருத்தனை மேலே ஒரு ரெண்டு ஸ்டேஜ் தள்ளி மேலே கூட்டிட்டு போனா, மிடில் கூப்பிட்டு போனா பரவாயில்ல. எடுத்து ஒருத்தன் கஷ்டப்பட்டு விளையாடுறான், எப்பவுமே கேம் ஃபோக்கஸ்ல இருக்கிறான், நம்பர் ஒன்ல இருக்கிற முத்துக்குமரனுக்கு அடுத்த லெவல் எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஜாக்லின் இருக்கிறாங்க, தீபக் இருக்கிறாரு, மஞ்சரி இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் செய்யற துரோகம் இல்லையா அது? விளையாடவே விளையாடாத ஒருத்தனுக்கு எப்படி ரெண்டாவது இடம்? பரிதாபத்துல என்ன கப்பை தூக்கி கொடுத்துடணுமா? அந்த ஏஆர்எம் கான்செப்ட் ஒர்க் ஆயிருக்கு. ஸோ ராணவ் இந்த முறை ஆறுங்கிற பேர்ல இருக்கவங்க தான், ஆறுங்கிற லெட்டர்ல ஸ்டார்ட் ஆகுதுல அந்த பேர்ல இருக்கவங்க தான் டைட்டில் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல. ஸோ அதனால நீ போப்பா, வெளியே பிஆர் ஒர்க்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டீங்களா? போட்டி சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே, சமமாக நீங்கள் பண்ணுறீங்களா? வெளியே இந்த மாதிரி ப்ரமோஷன்லாம் சமமாக தான் இருக்கா? ஒரு பிளேயருக்கு சரியாக விளையாடுறவருக்கு எனக்கு பிடிக்கலனாலும் சில விஷயங்கள் சில நேரங்களை கரெக்டாக பண்ணியிருக்கிற சில பிளேயர்லாம் இருப்பாங்கல்ல, அந்த பிளேயருக்கு ஒரு போஸ்ட்டை பார்க்கும்போது ஆமாப்பா அவங்க அந்த இடத்துல கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க, இந்த போஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போகலாம். சம்மந்தமே இல்லையே. இவருடைய செயல்பாடு இங்கே இருக்குது அப்படின்னா, பிளே இங்கே இருக்குன்னா இங்கே தூக்கி வைக்கிறீங்க ஓட்டில், எப்படி வந்தது? இப்போ ராணவ் வந்து சௌந்தர்யா வந்து வெளில பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறா அப்படி. ஆமாம், அதை பார்க்க முடியுது. இப்போ ராணவும் அதானே பண்ணிட்டு வந்திருக்கிறாரு.
ரெண்டாவது இடம் தகுதியான இடமா? விட்டா இன்னும் கொஞ்சம் காசை எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா ஓட்டை அதிகமாக வாங்கி கப்பை வாங்கிடுவீங்களா? கப்புங்கிறது போட்டியில இப்படி வாங்குறதா, இப்படி கொடுத்து வாங்குறதா கப்பு? விளையாட வேணாவா? உங்க மன உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? ம் உங்க பையனுக்கு வந்து கப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா போய் ஏதாவது பாத்திர கடையில் போய் வாங்கி கொடுங்க. இது போட்டி இல்லை. இதுல நீங்க வந்து சொல்றீங்க சமமா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன இவர் சிறப்பா விளையாட்டாருன்னு சொல்லிட்டு விஜேஎஸ் உட்காருங்கன்னு சொன்னது உங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல பார்ஷியாலிட்டி பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியில வந்து ஒரு குற்றச்சாட்டு இல்லை, பெருசா அவர் மேல ஒரு பழிய போடுறாங்க. என்ன தைரியம் இது? நீ இவங்க வந்து பெரிய பேக்ரவுண்ட் அப்படின்லாம் கூட சோசியல் மீடியாவில் சில பதிவுகளை பார்க்க முடியுது. பணம் இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க செகண்ட் பிளேஸ் வந்துருவீங்க. அவங்களுக்கு கீழே எத்தனை பிளேயர் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபோக்கஸாக விளையாடிட்டு இருக்கிறாங்க, சிறப்பாக விளையாடி இருக்கிறாங்க. அவங்க சில தவறுகளை செஞ்சிருக்கலாம். ஆனால் விளையாடவே விளையாடாத ஒரு ஆள் எப்படிங்க அங்கே ரெண்டாவது இடத்துல? வெறும் மக்கள் பரிதாப ஓட்டு போட்டாங்களே அதனால மட்டும்தான் அங்கே இருக்கிறாருன்னு எங்களை நம்ப சொல்றீங்களா? நீங்கள் எதுவுமே பின்னாடி வேலை பார்க்கலையா? நீங்கள் வந்து சமம் சமமாக நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் காமெடியாக இருக்குல்ல, என்னன்னு தெரில. இப்போவே ரெண்டு பேர் வந்துட்டாங்க. ஒரு பக்கம் அந்த பக்கம் அர்ச்சனாக்கா, இந்த பக்கம் இவர் ராணவுடைய அப்பா. இன்னும் எத்தனை பேர் வர போறாங்கன்னு தெரியல இன்னும் போக போக. ஆனால் ஒன்று, இது ரொம்ப தவறான விஷயம். உங்கள் ஃபேமிலியை சார்ந்த உங்களுடைய நெருக்கமான நபர்கள் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போயிருக்கும்போது அந்த ஷோவுடைய வேர்ஸ்ட்டை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறது, அவர் மேலே இப்படி அபாண்டமாக பழிய போடுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணாதீங்க. அவர் கமல் சார் இல்லை, ஆனால் இந்த ஷோவுடைய ஹோஸ்ட், அதுக்கான மரியாதையை நீங்கள் கொடுக்கணும். உங்கள் கண்டஸ்ட் உங்கள் வீட்டிலேருந்து யாரும் போகலன்னா அப்போ நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், கொண்டாடுங்க, கழுவி ஊற்றுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. ஆனால் இது ரொம்ப மோசமான ட்ரெண்டாக இருக்குது. இப்போ ரெண்டு பேர் வந்துட்டாங்க, இன்னும் எத்தனை பேர் வரப்போகிறாங்கன்னு தெரியல. ரொம்ப மோசமாக இருக்குது. எங்கள் அண்ணன் தான், நாங்களே கோமாளின்னு சொல்லுவோம். இந்த டப்பாக்கு அப்போ சப்போர்ட் பண்ணார்ல, மந்திரி அடித்தார்ல அப்போ ஆனால் நாங்கள் தான் கொண்டாடுவோம். இந்த மாதிரி தேவையில்லாமல் வராதிங்க, இது சரியில்லை அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.